Hello, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேலத்தில் இருக்கிற 5 பெஸ்ட் ஹோட்டல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சேலத்துக்கு வரவங்க இந்த ஹோட்டல்ஸில் தங்கிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம். இதில் எது நம்பர் 1 எது நம்பர் 2 அப்படி கிடையாது. அஞ்சுமே பெஸ்ட் ஹோட்டல், அஞ்சுக்குமே தனித்துவம் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிற ஹோட்டல் பேர் ஹோட்டல் சென்னிஸ் கேட்வே. இது சாரதா காலேஜ் ரோடில் 5 ரோட்ஸுக்கு பக்கத்தில் தான் இருக்குது சேலத்தில். இது ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல். பழமையும் புதுமையும் சேர்ந்த ஒரு மிக அற்புதமான ஹாஸ்பிட்டாலிட்டி, ரூம் சர்வீஸ், அழகான ரூம்கள் எல்லாமே இருக்கிற ஒரு ஹோட்டல் தான் ஹோட்டல் சென்னிஸ் கேட்வே. இந்த ஹோட்டலில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்ற டீட்டெயில் நீங்கள் இப்போ டிஸ்பிளேலையும் பார்க்கலாம். இதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர்ஸும் நான் கொடுத்துருக்கேன். இங்கே அரவுண்டு 72 சென்ட்ரலைஸ்டு ஏர் கண்டிஷனர் ரூம்ஸு அவைலபிளாக இருக்குது. கான்ஃபரன்ஸ், போர்ட் ரூம், இந்த மாதிரி பெரிய பெரிய மீட்டிங்ஸ் நடத்துறதுக்கு தேவையான அற்புதமான ஹால்ஸு இந்த ஹோட்டலில் இருக்குது. 24 hours express room service, same day laundry, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது இல்லாமல் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இதோட எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்பிளேல இப்போ பார்ப்பீங்க.
cenneys கேட்வேல பார்த்தீங்கன்னா பாரு, கேஃப், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அரோமா, ஸ்வர்கா, அடாய், கேஃப் டி ஃப்ளோரா இந்த மாதிரி டைப்ஸான ரெஸ்டாரண்ட்ஸ், பாரு இதெல்லாமே cenneys கேட்வேல இருக்குது. ஸோ cenneys gateway வந்து ஒரு மிக சுகமான ஒரு நல்ல அனுபவத்தை சேலத்தில் இருக்கிறவங்களுக்கும் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு கிடைக்கும். அடுத்து பார்க்க போகிற ஹோட்டல் பேர் சிவராஜ் இன் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல். இது ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல். சிவராஜ் இன்னு சோனா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே 700 பேர் அகாமடேட் பண்ணுற ஒரு பிரம்மாண்டமான hall, banquet hall, meeting hall, board room இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு 78 ரூம்ஸ் பக்கம் இருக்குது இந்த சிவராஜ் இன் ஹோட்டலில். இங்கே காசி ரூம், சூட், பெரிய பெரிய சூட்டில் டிஃப்ரெண்ட் டைப்பான சூட்ஸு, ரூம்ஸ் எல்லாம் அவைலபிள்.
Affordable price also. இங்கே வந்து நிறைய type of Indian, continental, Chinese restaurants இருக்குது. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜிம் இருக்குது. எல்லா விதத்துலேயும் வர்ற கஸ்டமர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற அளவுக்கு தான் இந்த சிவராஜ் இன் ஹோட்டல் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹோட்டல் பேர் grand estancia. இது சேலத்தில் பெங்களூர் பைபாஸ் ரோடில் இருக்குது. நரசோதிப்பட்டி அந்த பைபாஸில் இருக்குது. பிரம்மாண்டமான 99 மெக்னிஃபிஷன்ட் ரூம்ஸ் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டல். எல்லா விதமான லக்ஸரி திங்ஸும் இந்த ஹோட்டலில் இருக்குது. இந்த ஹோட்டல்ஸ்குள்ளே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஆலிவ், சின்னமன், இந்த மாதிரி லீ பெட்டிஸ், இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் தேவையான அளவுக்கு board rooms, conference room, boutique, swimming pool, இப்படி எல்லா வசதியும் இருக்கிற வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி, ரூம் சர்வீஸு இதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இருக்கிற ஒரு hotel, one of the best ஹோட்டல்ஸ்னு சொல்லலாம்.
அடுத்தது Hotel Radisson Salem. சேலத்திலேருந்து ஓமலூர் போகிற வழியில் பெங்களூர் அந்த ஹைவேல மாமாங்கம், அங்கே தான் இந்த ஹோட்டல் இருக்குது, ராடிசன் ஹோட்டல். மிக பிரம்மாண்டமான அற்புதமான hospitality, room service, excellent care இதெல்லாமே இருக்கிற ஒரு பெஸ்ட்டு ஹோட்டல் தான் ஹோட்டல் ராடிசன். ஹோட்டல் ரேடிசனில் ரெஸ்டாரண்ட்ஸ், கேஃபு பிரமாதமாக இருக்குது. அதுக்கு சாம்பிள் நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா Tangerine restaurant, one of the best restaurant, and the Urban Dhaba, the pub அதுவும் இருக்குது. காஸ்மோஸ் பார் இருக்குது. ட்ரூஃபில்ஸ் கேஃப் இருக்குது. The Story Resorts and Spa, இது வந்து ஏற்காடுல பொக்காடா பாயிண்ட் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிற ஒரு ஃபண்டாஸ்டிக் ஹாஸ்பிட்டாலிட்டி ஹெரிட்டேஜ் ஒரு ஹோட்டல் அனுபவம். இதில் கார்ஜியஸான 19 அருமையான அழகான ரூம்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆர்ச்சிடுன்னு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே ஸ்விம்மிங் பூல், ஸ்பா, ஜிம் இப்படி எல்லா வசதியும் இருக்குது. மீட்டிங் ஹால்ஸும் இருக்குது. The story resorts and ஸ்பால ஒரு 4 டைப்ஸான ரூமை பார்க்க முடியுது. Premium, premium balcony, the story boutique and the standard room. 4 டைப்பான rooms இருக்குது. அதே மாதிரி இந்த ஆர்ச்சிட் ரெஸ்டாரண்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.